எங்கள் மூன்று பேரையும் ரொம்ப சாதாரணமாக அவர்கள் பேசினார்கள்.
ம்.
அதில் ரமணி அம்மா வந்து சுத்தமான அவிசுவாசி அப்படின்னா முடிவு கட்டிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு தீவில் போய் அங்கே யாருமே ஷூ போடாததை பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு இவர்களிடம்தான் ஷூ வியாபாரம் பண்ண முடியுன்றதை சொன்னாங்க.
காசு இருந்திருக்கு.
இருந்திருக்கு அப்படின்னா அவங்க என்ன ஒத்துக்கிறாங்கன்னா, இந்த பிள்ளைகள் இன்றைக்கு சரியாக வளர்க்கப்படவில்லைன்றதை ஒத்துக்கிறாங்க. அதான் அதுக்கு அர்த்தம். ஷூ சரியா போடாதவங்க அங்கே அதிகம் இருக்கிறாங்க, அதையும் பாசிட்டிவாக பார்க்கணும். அப்படின்னாலே நம்ம பிள்ளைகள் சரியாக வளர்க்கப்படவில்லை, அதையும் பாசிட்டிவாக பார்க்கணும் தான் லாஜிக்கலாக எடுத்துக்கணும். இதை சொல்லிட்டு எதுக்கு டீ சாப்பிடணும்? நானும் என் ரீட்டாவுமோன்னு அவர் பாடுனது தான் பிரச்சனை. அவனையும் சேர்த்து நானும் என் வீட்டாரும்னு பிடிச்சிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. ரீட்டா அப்புறம் நீன்னு பிரிக்கப்படாதுன்னு தான் அவங்க சொன்னாங்க. இதுக்கு கோபம். உங்க மூணு பேருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க எப்படி வளர்க்கப்பட்டீங்கன்றதை பத்தி பேச்சு இல்லை, நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோம்.
அதான் பேச்சு.
ஏன்னா அதுல தலைப்பு இன்றைய நம் பிள்ளைகள் இருக்கு. 50 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த பிள்ளைகளை பத்தி பேச்சு கிடையாது.
ம். ம்.
நீங்களாம் வயதான பிள்ளைகள். ஜான் கென்னடி அவங்க அம்மா வந்து ஜீவ அப்பம் நானே அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க. அவரே என்ன சொன்னாரு, 4ஆம் வகுப்பு படிக்கையிலே என் பெற்றோர் சொல்லும் போது நான் சொல்ல மாட்டேன் என்றேன். உடனே ஞான பெற்றோர் வந்து என்னை கண்டித்தார்கள். சொன்னாரா இல்லையா?
ஆமாம், சொன்னார்.
இவர் காலத்திலேயே 4ஆம் வகுப்பு படிக்கும்போது அப்பா அம்மாவை எதிர்த்து பேசியிருக்காரு. இதை நான் சொல்லல, அவர் தான் சொன்னார். இதுக்கு ஞான பெற்றோர் வேற அங்கிருந்து ரெக்கமெண்டேஷன். இது சொல்றதுக்கு ஒரு அணி எதுக்கு யாரு அந்த அம்மா யாரு மெய்யரசி. அவங்களுக்கு நான் என் பிள்ளைகள் என்னைய மன்னிக்கிறதுனால தான் எங்க வீட்டுக்கு போறேன்னா வாடகை நான் கொடுக்குறேன், அவங்க என்னைய மன்னிக்கிறாங்களா? இப்படி ரெண்டு பேரும் ஏற்றி விட்டீங்கன்னா பிள்ளைங்க என்னத்துக்கு ஆகும்? நான் நீ வீட்டுக்கு போகும்போது டேய் மன்னிச்சிட்டீங்களாடா நான் வர வாடான்னு கேட்க
அவன் காசு தர்றதுக்காக வாங்கன்றாங்க.
என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ராஜா எப்படி பிள்ளை வளர்க்குறாருனோ மெய்யரசி எப்படி பிள்ளை வளர்க்குறாங்கன்றதோ பட்டிமன்றம் இல்லை.
ம்.
தனிப்பட்ட நபர்களை பத்தி பேசுறதுக்காக இங்க நம்ம வரல. பொதுவாக கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு எது முக்கியம்? இன்னைக்கு சாயந்தரம் கொயர் பிராக்டிஸ் இருக்கு, நாளைக்கு முக்கியமான கேரல் சர்வீஸ், இன்னைக்கு சாயந்தரம் ஸ்கூல்ல ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு. ஒரு கிறிஸ்தவ பெற்றோரா எதை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள்? மனசாட்சியோட சொல்லணும். இன்னைக்கு ஸ்கொயர் பிராக்டிஸ் கட்டாயம், நாளைக்கு கேரல் சர்வீஸ்ல அவன் பாடணும். ஆனா இன்னைக்கு அவன் +2 படிக்கிறாங்க, அவனுக்கு ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. நீங்க எதுக்கு அனுப்புவீங்க?
இதை அந்த அம்மாவை தான் கேட்கணும்.
செருப்பு போடாமலே இருங்க. மெய்யரசி சொல்றாங்க, நான் வந்து பேசும்போது பரலோகத்துல என்னோட அந்த கிளாக் வந்து எப்படிமா நீங்க இவ்வளவு போய் பேச ஆரம்பிச்சீங்க? பரலோகத்திலேயும் வேர்க்குமா, அங்க ஃபேன் சுத்துமா. எங்க பரலோகத்துல நீங்க எல்லாம் ஆனந்தமா அவர் முன்னாடி ஆடுவோம்னு வேற சொல்லியிருக்கீங்க, இப்ப வேர்க்கும் ஃபேன் போட்டிருக்குன்றீங்க, என்ன பித்தலாட்டமா பேசுறீங்க? இதுக்கு என்ன வேற உதாரணம்? இதுதான் தப்புமா, முன்ன பின்ன தெரிஞ்சா பேசணும். நான் சன் டிவியில பேசினது முந்தா நாள் எதை பத்தி பேசினேன்? திருவண்ணாமலையில ஒரு பள்ளிக்கூடத்துல காப்பி அடிச்சிட்டாங்க. 7ஆம் கிளாஸ்ல ஏழு வாத்தியார்கள் 10ஆம் கிளாஸ் பரீட்சைக்கு காப்பி அடிக்க சொல்லி கொடுத்தாங்க. அது ஒரு கிறிஸ்தவ பள்ளிங்க. தாங்க எனக்கு வருத்தம். நீங்க குடும்பத்திலையும் சொல்லி கொடுக்கல, பள்ளிகளையும் சொல்லி கொடுக்கலையா? அந்த போர்டை காட்டும் போதெல்லாம் வைத்தறிச்சலா இருக்குங்க. இந்த மண்ணிலே கிறிஸ்தவர்கள் வந்து ஏழைகள், அடிமைப்பட்டோர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி மூலமாக மதத்தையும் கல்வியையும் பரப்புனாங்கய்யா. இந்த பள்ளிக்கூடங்கள்ல பணியாற்றுபவர்களே காப்பி அடிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்கன்னா ஒழுக்கத்தை பற்றி கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு அரசு பள்ளியோ அல்லது வேறு தனியார் பள்ளியிலையோ இருந்திருந்தா நீங்க தைரியமா பேசலாம் ஐயா. செஞ்சது யாரு? இதைத்தாங்க நான் முன்னேற்று பேசினேன்.
நம்ம ஜெபிச்சுக்கலாம்ல.
என்ன கேள்வி வாழ்க்கலாக்கு. அதுல அவங்க வளர்கிறார்கள், தானாக வளர்கிறார்கள், வளர்க்கப்படுகிறார்கள் நான் போட்டிருக்கோம். மெய்யரிசி கேட்டாங்க, எப்படி தானா வளர்ந்துடுமா? வளர்த்தாத்தாமா வளர்வான். பிறந்தவனே போய் கிரட்சியில் விட்டா வளர்ந்துருவானா? கிறிஸ்தவ பிள்ளைகளாம் அப்படி விட்டதுனால தான் பிரச்சனையே. தயவு செய்து அந்த அந்த அம்மா ஒன்று சொன்னாங்க பாருங்க, பக்கத்து வீட்டு பிள்ளைகள் தீபாவளி பலகாரம் கொடுத்தா நாங்கள்லாம் வாங்கிக்குவோம். நிஜமா? சத்தியமா? என்ன சத்தியம் பண்ணலாம்ல. அங்கிருந்து அந்த பிள்ளை சிரிச்ச முகமா தட்டோட வரும், நம்ம ஆளுங்க வாங்கி பூஜை பண்ணதா வச்சுட்டு போ வச்சுட்டு போ, அது தொட்டா போயிட மாட்டோம் அவங்க. சொல்றமா இல்லையா?
எங்கள் வீட்டில் அந்த கூத்தம் நடக்கும். அதான் கேட்டேன்.
வாங்கி வச்சு வேலைக்காரமாவுக்கு தள்ளி விட்டுருவான். ஆனா பேசும்போது மட்டும் வாய்க்குள் போகிற எதுவும் தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து பிறப்பதான் தீட்டுப்படுத்த. கண்ணால் காணுகிற உன் சகோதரனை நீ அன்பு பாராட்டாமல் கண்ணால் காணாத கடவுளை நீ அன்பு பாராட்ட முடியாது. பைபிள்ல இருக்கு, இதை சொல்லியிருக்கமா? சமயம் பார்த்து பிரிவினை பார்க்கிற கிறிஸ்தவர்கள் மத்தியில ஜாதி வந்த பிறகு எப்படிங்க பிள்ளையை ஞானத்தில் வளர்க்க முடியும்? கேட்டோம்னா வால்கலாக்கு சீலிங் ஃபேனு. அதுல எனக்கு ரொம்ப பயங்கரமான காமெடி என்னன்னா, அவரு ஏன் இங்கு பிள்ளைகள் வரவில்லை, இன்னைக்கு எல்லாரும் விபிஎஸ் போயிட்டாங்க, மணி 7 மணிக்கு மீட்டிங் நடக்குது. எந்த ஊர்லயா 7 மணிக்கு விபிஎஸ் நடக்குது? சொல்றதாவது மணியை பார்த்து பேசுங்க.
இல்லை, விபிஎஸ்க்கு போய் களைச்சி போயிருப்பாங்க.
ஒரே நாள்லையா?
இன்னொன்னு கேட்குறேங்க, நேரடியாகவே கேட்குறேன். விபிஎஸ் நடக்குது, யூத் ஃபார் கிரைஸ்ட் எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு சபையில 1000 குடும்பங்கள் இருக்குன்னு வைங்க. வீட்டுக்கு ஒரு பிள்ளை இருந்தாலும் 1000 பிள்ளைகள் உண்டு. எந்த சபைக்கும் போய் பாருங்க, விபிஎஸ்ல எத்தனை பேர் இருக்காங்க? சர்ச்சை சுத்தி இருக்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. 50% வாங்க, 60% வாங்க, ஓட்டு போடுற அளவாவது வாங்க ஐயா. 100க்கு 100 நான் எதிர்பார்க்கல. நீங்கள் அனுப்புகிறீர்களா? மனசாட்சியோடு சொல்லுங்க. இது யாரு யாரையும் கேலி பண்றதுக்காகவோ யாரு யாரை திட்டுறதுக்காகவோ இந்த நிகழ்ச்சி இல்லைங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள். சார், ஞானஸ்நானம் கொடுக்குறீங்க, ஞான பெற்றோரா கூப்பிடுறீங்க, நிஜமாவே அவன் வாழ்நாள் பூரா அவனுக்கு சொல்லி கொடுக்குறான். அங்க போதகர் கேட்கிறார், இந்த பிள்ளையை கிறிஸ்தவ இதுல வளர்ப்பியான்னு கேட்கிறார், முறைப்படி வளர்ப்பியா? ஞான பெற்றோர் ஆமா ஆமான்னு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பார். அவரை கூப்பிடலைன்னா கூப்பிட்டு வந்து சண்டைக்கு போவார். என்னை நீ கூப்பிடலையே, அவனை கூப்பிட்டியே, அதுக்காக அவரை கூப்பிட்டு வச்சிருக்கு. போட்டோவோட ஞான பெற்றோர் முடிஞ்சிட்டாங்க. இது உண்மையா இல்லையான்னு யோசிங்க. பெற்றோரை செய்ய முடியலையா? திடப்படுத்துதல் எத்தனை பேர் முறையா அந்த வகுப்புக்கு போய் திடப்படுத்தல் எடுத்திருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
எதுக்கு? கல்யாணத்தன்னைக்கு தான் அது.
ஓலை கூறும்போது தான் கேட்பாங்க, டேய் நீ கம்யூனியன் வாங்கிட்டியா? இல்லை. சரி, ராத்திரியோட ராத்திரியா போதகரை போய் பார்த்தா, ஐயா காலையில் ஓலை கூறணும், இனி இவன் கம்யூனியன் எடுக்கலை.
மெம்பு
அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஃபீஸ் எல்லாம் இருக்கு, இருக்குல்ல? இருத்து இதை கட்டினா தான் அவர் காலையில ஓலை கூற முடியும். இப்படி எல்லாம் பேக் டோர் என்ட்ரி வருது திடப்படுத்துதலிலும் ஹோலி கம்யூனியனிலும். சரி, ஹோலி கம்யூனியன்ல புஸ்தகத்தை பார்க்காம விசுவாச பிரமாணம் எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? பெரியவங்கள்ட்டே கேளுங்க, சின்ன பையில விட்டுருங்க. பெரிய ஆள்கிட்ட விசுவாச பிரமாணம், பொதுவான பாவ அறிக்கை வரிசையா சொல்ல சொல்லுங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுல சிலேட்டில் எழுதுனாதான் எங்க அம்மா சோறு போடுவாங்க. எழுதி காட்டணும். இன்னைக்கு என் பையனை நீ எழுதுற அப்படின்னு பார்த்து சிரிக்கிறான். அதான் புஸ்தகத்தில் போட்டிருக்கல, அப்புறம் எதுக்கு ஏன் செஞ்சதையே திரும்ப செய்யணுமா? அது மட்டும் சொன்னா பரவாயில்ல, போதகரே அங்க புஸ்தகம் பார்த்தா படிக்கிறாரு. அவன் சொல்லிட்டு சொல்றான், ரெண்டாவது லித்தானியா ஜெபம்ன்றதே போதகர் நம்மளை கண்ணை மூடி சொல்லிட்டு அவர் பார்த்து வாசிக்கிறார் பாருங்க. என்னையா செய்ய சொல்றீங்க இந்த பிள்ளை? சார், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க, திருமறையை பற்றி வீடுகளில் பேசுகிறது உண்டா? திருமறையை பற்றி ஒரு விஷயத்தை எடுத்து யோனாவின் கதை பேசியது உண்டா? டேய், இதுல என்னடா உனக்கு தோணுது? இது ஒரு கதையா? இது ஒரு சித்தாந்தமா? இதுல இருந்து என்ன தெரிந்து கொண்டா? எத்தனை குடும்பங்களில் பேசி இருக்கிறீர்கள்? ஜெபம் கண்ண மூடி ஜெபம் பண்ணு, ரெண்டு வரி வாசி போதும், தூக்கம் வருது. நீளமானது எடுக்காதடா, டே சின்னதா எடுறா.
ஷார்ட் இயேசுவே துதிசை இருக்கிறதுலே சின்ன பாட்டா தான். எதுக்கும் ஆகும் இயேசுவே துதிசை, எங்கனைக்கும் ஆகும் அது. அதை பாடிட்டோம்னா சீக்கிரமா தூங்க போறோம்னு அர்த்தம். இதுக்கு பேர் குடும்ப ஜெபமா? யோசிங்க. நீங்க வந்து சடங்குகளின் பின்னால் போகிறீர்கள். ஆண்டவர் சடங்குகளைத்தான் வெறுத்தார். யூதர்கள் மத்தியில் இந்த கிறிஸ்தவ திருச்சபை பெருகிருச்சு. அவங்க ரமணி பாண்டியன் எந்த திருச்சபைமா? ஆதி திருச்சபையில் கம்மியா இருந்தாங்க, இப்ப பெருகிருச்சு. திருச்சபைன்னு வீடு வீடு தெருவுக்கு தெரு பெருகி இருக்கு. எந்த திருச்சபை? சிஎஸ்ஐ காரர் ஆர்சியை பார்த்து கேவலமா பேசுறார். ஆர்சி காரரை பார்த்தா பெந்தகோஸ்காரர் கேவலமா பேசுறார். ஆண்டவரை பார்க்கிற திருச்சபை எங்கே இருக்கிறது சொல்லுங்க பாப்போம். எங்கே இருக்கிறது? ஒட்டுமொத்தமாக ஒரு திருச்சபை சொல்லுங்க பாப்போம். கட்சிகள் தான் இந்தியாவில் பெருகியது என்று பேசாதீர்கள். நாம் உடைந்தது மிக அதிகம், மிக அதிகம். வந்தவர்கள் மிக குறைவு. டேனிஷ் மிஷன், அமெரிக்கன் மிஷன் 4-5 தான் இருந்தது. ஆளாளுக்கு உடைச்சு ஏரியா ஏரியாவா பிரிச்சுக்கிட்டு இருக்கமே, என்ன காரணம்? கிறிஸ்தவம் பேசுகிறோமா அல்லது உங்களுக்குள்ளே ஜாதிகள் இருக்கிறதா? யூதன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, எல்லாம் தான் இருக்கு. ஜாதிகள் கிறிஸ்தவருக்குள் இல்லை என்று சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் எப்போது ஜாதியோடு நிற்கிறீர்களோ அங்க கிறிஸ்து இல்லையே. என்ன தெய்வ பயம் உங்களுக்குள்ள வந்துச்சு? பேசணும், தயவு செய்து சரியா பேசணும். அப்புறம் தேவைக்குத்தான் அவரை கூப்பிடணும்னு மெய்யரசி அவங்க பாஸ்டருக்கு படிக்கிறவங்க. தேவைக்கு பாஸ்டரை தான் கூப்பிடலாம், கடவுளை கூப்பிடக்கூடாது. பைபிள்ல சரியா படிங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், எப்போதும் அவர் துதி என் வாயில் இருக்கும். சங்கீதத்தில் இருக்கு. எக்காலத்திலும் எப்போதும் அப்படின்னா தேவை கூப்பிடுறதா?
என்னங்க இது?
பாஸ்டரை கூப்பிடலாம், வாங்க ஒரு பிரேயர் பண்ணுங்க, வந்து சாப்பிட்டு போங்க.
அது தேவைக்கு.
என்னமா அது? கிறிஸ்தவர்கள் எதிர்த்தாக்குதல் நடத்தாததால் தான் இந்தியா அமைதி பூங்காவாக இருந்தது. கிறிஸ்தவர்கள் எப்படி தாக்குதல் நடத்துவார்கள்? எதுக்கு நடத்தணும்?
ஏன்னா அவ்வளவு பலம் இருக்கா இல்லையா?
என்ன பலம் இருக்கு உங்களுக்கு? இந்தியா ஏன் அமைதி பூங்காவாக இருக்கிறது என்றால் மற்றவர்களுக்கு இருக்கிற சகிப்புத்தன்மையால் இருக்கிறது. சத்தியம் பேசணும். எங்கேயும் பிரச்சனை பண்ணுவதற்கு கிறிஸ்தவர்கள் போகக்கூடாது. பிரச்சனை எங்கும் பண்ண வேண்டாம். இருக்கிற இடமெல்லாம் கிறிஸ்தவம். நீ உனக்குள்ள இருந்தீங்கன்னா அடுத்தவனுக்குள்ள ஏன் திணிக்கிற? இந்த கேள்வியை கேட்டிருக்கமா நாம எப்ப? என்ன எதை எடு தகவல் தொழில்நுட்பம் கிறிஸ்தவர்களால் வளர்ந்துருச்சான். பூமி தட்டையானதுன்னு சொன்னது நாம தான். கலீலியோ முழங்கால் போட வச்சு அழுக வச்சது நாம தான். உண்மையா இல்லையா? ஐயா இருக்கிறாங்க, இறையியல் கல்லூரி முதல்வர் இருக்கிறார். தகவல் தொழில்நுட்பம்னா பூமி தட்டையானதுன்னு எப்படி சொன்னோம்? இன்னைக்கு சர்ச் ரோம்ல அவர் மன்னிப்பு கேட்டார். அது போப்பாண்டவர் மன்னிப்பு கேட்டார், நாங்க செஞ்சது தப்பு, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கலீலியோ செய்ததற்கு இப்ப மன்னிப்பு கேட்கிறோம். தகவல் தொழில்நுட்பம் நிறைய கேட்டிருக்கிறாங்க. அது ரமணி பாண்டியன். இன்னொன்னு, கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல எல்லாம் பிள்ளைகள் நம்பி வழிதான். மே மாசம் டீச்சர்லாம் புள்ள பிடிச்சிட்டாலே இது நீங்க வேற.
கிறிஸ்தவ டீச்சரை பார்த்தா அவன் அலறி ஓடுறான்.
அது எல்லா பள்ளிக்கூடத்திலயுமே தான் அப்படிதான் இருக்கு.
இல்ல இல்ல, நான் சொல்றது பொதுவா. எல்லா பள்ளிக்கூடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க. மற்ற பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் கட்டுமான வசதி இருக்கிறது, கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் பரிதாபமாக இருக்கிறது. நான் திண்டுக்கல்ல நான் போனேங்க.
அருமை அருமை.
திண்டுக்கல்ல அது ஒரு டட்லி ஸ்கூலா, அந்த ஸ்கூலுக்கு போனேன். நான் பேசுறதுக்காக போனேன். பாத்ரூம் போகணும்னு கேட்டேன். டீச்சர்ஸ் பாத்ரூம் கூட்டு போனாங்க. தாப்பால் இல்ல, தண்ணியும் இல்ல. டீச்சர்ஸ் பாத்ரூம் எப்படி இருந்தது அப்படின்னா மத்ததை பாருங்க, யோசிச்சு பாருங்க. 5 லட்சம் இவங்க சொல்றாங்க அட்மிஷன் நிரம்பி வெளியே.
இல்ல அதுக்கா
5 லட்சம் கொடுத்து வாத்தியார் வந்துட்டு சம்பளம் வாங்காம உட்கார்ந்து இருக்கிறார். உண்மையா இல்லையா?
5 லட்சம் யாருக்கு கொடுத்தாரு? ஆண்டவருக்கா?
பிரசவ வலிக்கு பயப்படாமல் அடுத்த குழந்தைக்கு தயாராகிறாள்னு அவர் சொன்னார். இப்ப தலைப்பு என்ன? அடுத்தவனுக்கு உதவி செய்யணுமா வேண்டாமா? தாய் வந்து பிரசவ வலிக்கு பயப்படாம அடுத்த குழந்தைக்கு தனக்காக பெத்துக்கிறாளா? என்னம்மா அவங்க அவங்க வாரிசத்தனமா பெத்துக்கிறாங்க, அடுத்தவர்களுக்கு உதவியா இது? அடுத்தவரு யாருன்னு தெரியல, அம்மாவும் யாருன்னு தெரியல. ஆனா என்னைய பார்த்து இவர் ராஜானே இப்படி சரியில்லை அப்படி சரியில்லை. ரொம்ப நல்ல விஷயம். ஒண்ணு, கருவேல மரத்தை நீக்க போராடுகிறீர்கள்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி நல்ல காரியங்கள், பார்த்தீனியம், கருவேல மரம், இதெல்லாத்தையும் நீக்கணும், போராடுங்க, சமூகத்தை மாற்றணும். மணல் கொள்ளை அடிக்கிறாங்களே லாரிகளை வச்சு, ஆறுகளை எல்லாம் சுரண்டுறாங்கல்ல, நீங்க போராடலாம் வேண்டாம், இந்த ஏரியால சுரண்டுறாங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் மட்டும் கொடுங்க. ஒரு சமூக மாற்றம் தானே. நம்ம செய்யாம யார் செய்ய போறா? 3 பேர் தான் இருக்காங்கல்ல. இல்ல நான் வேணா தாஸ் பிரதர்னு அட்ரஸ் போட்டு ஏதோ நம்மளான உதவி. வைகை ஆத்துல நிறைய மணல் எடுக்கிறாங்க, இனிமேல் உடனடியாக இதை நடவடிக்கை எடுக்கும்படி முதலமைச்சருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும்னு போட்டு கீழே தாஸ் பிரதர் தாஸ் இயேசு விடுவிக்கிறார் அப்படி போட்டு கொண்டு போய் நான் பொய்யா தான் கொடுக்குறேன். என்ன ஆகும்? அவர் சொல்றாரு பாருங்க, லாரி ஏற்றி வாங்க. இதுல கால வயசு கரெக்டான சைஸ். நல்லா இருக்குங்க பேச. இன்னைக்கு கர்நாடகால முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், காவேரி தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம். அந்த ஊர்ல இருக்க யாராவது ஒருத்தர் நல்ல மனிதர் அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கலாம்ல, ஐயா கொடுங்க ஐயா, பாவம் ஐயா, அவங்க காவிரி டெல்டா பூரா கருகுதுன்னு சொல்லலாம்ல. சொல்ல முடியாது.
சட்டப்படி தர வேண்டியதை கொடுங்கயா அப்படின்னு.
சட்டப்படியாவது செய்யுங்க சொல்லலாம்ல. ஏன் சொல்ல முடியாதுன்னா அங்க எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கணும். அவர் எதுக்கு? இது அரசியல், இது. அங்க எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கணும். அவர் இல்ல, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் தராது.
இப்போ தாகமாய் இருந்தேன் நீங்கள் கொடுத்தீர்கள்ன்றதெல்லாம் படிக்கலாம்யா. கர்நாடகால எந்த சபையுமே இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு.
கர்நாடகா முழுக்க சபைகள் இல்லையா?
நிறைய கிறிஸ்தவ சபைகள் இருக்கு. பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் அங்கே தான் இருக்கு.
இதுக்கு மேல நீங்களே புரிஞ்சுக்கங்க, ரொம்ப பேசவும் முடியாது, பயமா இருக்கு. ஏன்னா உண்மை பேசுறவனுக்கு தான் இப்ப ரொம்ப பயமா இருக்கு. என்ன வேணாலும் ஒருத்தரை பார்த்து இந்திரரே செய்வோம். அவங்க சொன்னாங்க, நான் பார்த்த தேவதூதர் உங்களை மாதிரி இல்லை. ஏதோ தினம் இவங்க தேவதூதரை பார்க்குற மாதிரியும், ஏதோ தேவதூதர் இவங்களுக்கு பக்கத்து வீட்டுல குடியிருக்கிற மாதிரியும், இவங்க அவ்வப்போது காப்பி போட்டு அவருக்கு கொடுக்குற மாதிரியும், எவ்வளவு காலத்துக்கு இப்படி சொல்லுவீங்க? படத்துல பார்த்தவங்கள தேவதூதனாமா? படத்துல பார்த்த பரலோகமா அங்க இருக்கு, என்னம்மா நீங்க?
அதுல என்ன மாதிரி இல்லைன்ட்டாங்கய்யா. அதான் பெரிய
படத்துல பார்த்த பரலோகமாமா அங்க இருக்கு, யாருமா பார்த்தது? சும்மா கதை விட்டுக்கிட்டு நீங்க அவர் மாதிரி இல்லை, இது மாதிரி இல்லை.